ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய எக் ஒரு உமன்ஸ் பாடியிலிருந்து ரிலீஸ் செய்யப்படுகிறது. ஒரு மன் மற்றும் உமன் பிசிக்கலி இன்டிமேட் ஆகும் போது மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் அந்த உமன்ஸ் பாடியில் இருந்து ரிலீஸ் செய்யப்படுகின்றன. அவை அனைத்தும் அந்த ஒரு எக்கை அடைய முயற்சிக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டுமே உண்மையில் அந்த எக்குள் நுழைய முடியும். அந்த ஸ்பெர்ம் நுழைந்த உடனேயே வேறெந்த ஸ்பெர்மும் நுழையாமல் தடுக்க உடனடியாக தன்னைத்தானே சீல் செய்து கொள்கிறது. ஸ்பெர்ம் மற்றும் எக்கின் DNA இணைந்து அந்த சரியான தருணத்தில் ஃபெர்டில நடக்கிறது. ஒரு பேபி லைஃப் தென் ஆரம்பம். பின்னர் அந்த ஃபெர்டிலைஸ்ட் எக் ஊட்டரஸை நோக்கி ஃபாலோபியன் டியூப் வழியாக அதன் ஜேர்னியை தொடங்க கடந்துகிறது. சில நாட்களுக்கு பிறகு எக் பிளாஸ்டோசிஸ்ட் எனப்படும் ஒரு சிறிய கிளஸ்டராக மாறுகிறது. ஐந்தாவது அல்லது ஆறாவது நாளை சுற்றி பிளாஸ்டோசிஸ்ட் அதன் ஷெல்லிருந்து வெளியேறி உதருசின் சுவரில் தன்னை இணைத்துக் கொள்கிறது. இந்த ப்ரோசஸ் இம்ப்ளான்டேஷன் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அப்போதுதான் பேபின் உண்மையான growth தொடங்குகிறது. சுமார் 9 முதல் 12 வீக்ஸ் வரை ஹார்ட், பிரெயின், ஸ்பைன், ஹேண்ட்ஸ் மற்றும் லெக்ஸ் தெளிவான ஷேப் எடுக்க தொடங்குகின்றன. உட்புற ஆர்கன் செயல்பட ஆரம்பிக்கின்றன. இறுதியாக சுமார் 40 வீக்ஸ் ஐ சுற்றி அந்த லைஃப் முழுமையாக டெவலப் ஆகி பிறக்கத் தயாராகிறது. அப்படித்தான் ஒரு புதிய லைஃப், ஒரு பேபி உருவாகிறது.